சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடத்தப்பட்டது. நெடுமதாவு என்ற கிராமத்தின் சார்பில் நடத்தப்பட்ட இந்த போட்டியில் சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர் மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் வந்து கலந்து கொண்டனர். பெரிய மாடு பிரிவில் பதினோரு வண்டிகளும் சின்ன மாடு பிரிவில் பதினெட்டு வண்டிகளும் பந்தயத்தில் கலந்து கொண்டன. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டிகளின் உரிமையாளர்களுக்கு சாரதிகளுக்கும் ரொக்கப்பரிசு வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. பந்தய களத்தில் சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டிகளை சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.